அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வயது குல்னதுஹுலு ஹாதிஹில் கரியத ஃபகுலு மின்ஹா ஹைசு ஷிஅ்தும் ரகதன். அப்போது இச்சிறு நகர்க்குள் நீங்கள் புகுதுங்கள், நீங்கள் விரும்பிய போதெல்லாம் விரும்பிய இடங்களில் வளமானவைகளை சாப்பிடுங்கள். வதுகுலுல் பாப சுஜ்ஜதன், குனிந்தவர்களாய் வாயிலினுள் நுழையுங்கள். வகூலு ஹித்தத்துன், அவ்வாறு நுழையும் போது ஹித்தத்துன் மன்னித்தருள், எங்கள் பாபச் சுமைகள் இறங்க கடவன என கூறுங்கள். நகஃபிர் லக்கும் ஹதாயாக்கும், நாம் உங்கள் குற்றங்களை பொறுத்து கொள்வோம். வசனசீதுல் முஹ்சினீன், நன்மை செய்யும் தியாகிகளுக்கு கைமாறினை அதிகரிக்கச் செய்வோம் என்று நாம் கூறினோம். ஃபபத்தலல்லதீன லலமு கவுலன் கைரல்லதீ கீல லஹும், அவர்களுக்கு கூறப்பட்ட நல்ல மொழிகளை அவர்களுக்கு கூறப்படாத வேறொரு கெட்ட மொழியாக அநியாயம் செய்தவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். ஃபஅன்சல்னா அலல்லதீன லலமு ரிஜ்ஸம் மினஸ் ஸமாஇ பிமா கானு யஃப்சுகூன். அவர்கள் நெறிதவறி அயோக்கியம் புரிந்து வந்தவர்களாகையால் நாம் அந்த அநியாயக்காரர்கள் மீது வானத்திலிருந்து நாம் வேதனையை இறக்கினோம். தங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தஃப்ஸீரி வத் தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.